Paytm-இன் துவக்கக் கதை ஒரு சாதாரண mobile recharge platform-இல் இருந்து இந்தியாவின் Fintech துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியது. Vijay Shekhar Sharma 2010-ல் Paytm-ஐ Pay Through Mobile ஒரு மொபைல் ரீசார்ஜ் மற்றும் பில்லிங் சேவையாக தொடங்கினார். ஆரம்பத்தில் Paytm mobile recharge செய்வதற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இதற்கு பின்னால் Vijay-ன் கனவு மிகப் பெரியதாக இருந்தது. 2016-ல் நடந்த Demonetization Paytm-ஐ மிகப் பெரிய மாற்றத்திற்கு கொண்டு வந்தது. இந்திய அரசு cashless transactions-ஐ ஊக்குவிக்கத் துவங்கியபோது, மக்கள் Paytm-ஐ பரிவர்த்தனைகளுக்கு அதிகம் பயன்படுத்தத் தொடங்கினர். இதனால் Paytm digital wallet மற்றும் QR code transaction முறைமைகளில் முன்னணி ஆனது. அப்போதெல்லாம் "Paytm Karo" என்ற வாசகம் மக்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மாறியது. இந்த வளர்ச்சியால் Paytm-இல் Alibaba, SoftBank போன்ற உலகின் மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் முதலீடு செய்தனர். 2017-ல் Paytm தனது Paytm Payments Bank-ஐ அறிமுகப்படுத்தியது. இது வாடிக்கையாளர்களுக்கு டிஜிட்டல் பேங்கிங் சேவைகளை எளிதாக வழங்கும் முயற்சியாக இருந்தது. இது வங்கி வசதியில்லாதவர்களுக்கும் சேவைகளை வழங்கியது. Paytm தொடர்ந்து வளர்ந்து Paytm Mall ஐ உருவாக்கி, Amazon, Flipkart போன்ற நிறுவனங்களுடன் போட்டியிட்டது. மேலும் Paytm Gold, mutual funds மற்றும் இன்சூரன்ஸ் போன்ற சேவைகளும் அறிமுகமாகின. இதனால் இந்திய மக்கள் மொபைல் மூலம் பணத்தை எளிதாக பராமரிக்க முடிந்தது. 2021-ல் Paytm இந்தியாவின் மிகப்பெரிய IPO-களில் ஒன்றாக பங்குகளை வெளியிட்டது. இதன் மூலம் Vijay Shekhar Sharma இந்தியாவின் யங்கஸ்ட் பில்லியனர் ஆனார். இந்த IPO Paytm-ஐ Fintech உலகில் முன்னணி இடத்திற்கு கொண்டு வந்தது. இன்று Paytm வெறும் mobile recharge platform அல்லாமல், digital banking, e-commerce, insurance மற்றும் ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் துறைகளில் முக்கிய பங்காக உள்ளது. Vijay Shekhar Sharma-இன் எண்ணம் Paytm-ஐ கோடிக்கணக்கான இந்தியர்களின் தினசரி வாழ்க்கையில் முக்கிய இடமாக்கியுள்ளது. Paytm-இன் இந்த பயணம் வெற்றி, புதுமை மற்றும் India's digital transformation-இல் முக்கிய பங்கு வகித்த ஒரு தொடர்கதையாக உள்ளது.
Thanks for watching. Share your thoughts in the comments, and let us know if you'd like to hear the startup story of another company. Don't forget to follow the Startup Story Book channel.